பாகிஸ்தான் அணி இந்தியா கூட விளையாடணும்னா பாகிஸ்தான் சொல்கிற நிபந்தனைகளை ஐசிசிஐ இந்திய அணி ஒத்துக்கணும்னு பாகிஸ்தான் அணி இந்திய அணிக்கும் ஐசிசிஐக்கும் தற்போது கெடு விதிச்சு சம்பவம் பண்ணியிருக்காங்க. எதனால் பாகிஸ்தான் ஐசிசிஐக்கு கெடு விதிச்சிருக்காங்க, என்னென்ன நிபந்தனைகளை பாகிஸ்தான் வச்சுருக்காங்க, இதில் என்னென்னத்தை ஐசிசிஐ வந்து ஏற்றுக்கிட்டாங்க, எதை முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க, என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு, இந்தியா பாகிஸ்தான் போட்டி நடக்குமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தற்போது இந்தியா மற்றும் இலங்கை நடத்துகிற டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர் தொடங்கி கோலாகலமாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த மேட்சில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இந்தியா விசஸ் பாகிஸ்தான் மேட்ச் வருகின்ற பிப்ரவரி பாஞ்சாம் தேதி நடக்க போகுது. இந்த போட்டியில் பாகிஸ்தான் விளையாடாதுன்னு பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் பாகிஸ்தான் பிரதமரே சொல்லிட்டாரு. இதற்கு முக்கிய காரணம் இந்திய மற்றும் வங்கதேச இடையே பிரச்சனை வந்து வங்கதேச அணி இந்தியாவில் நாங்கள் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டி விளையாட மாட்டோம், நாங்கள் விளையாடுற போட்டிகள் அனைத்துமே வேற ஒரு நாட்டில் இல்லைன்னா இலங்கையில் நடத்தணும்னு சொல்லியிருந்தாங்க. பாதுகாப்பு கருதி இதை நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஐசிசிஐ ஆராய்ந்து அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நீங்கள் இந்தியாவில் தான் விளையாடணும்னு வங்கதேசத்துக்கு சொன்னாங்க. ஆனால் வங்கதேச அணி நாங்கள் இந்தியாவில் விளையாடணும்னா நாங்கள் போட்டியிலே விளையாட மாட்டோம் அப்படின்னு சொல்லி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரையே புறக்கணிச்சாங்க. இதனால அவங்களுக்கு பதிலாக அயர்லாந்து அணி உள்ளே வந்துட்டாங்க. இதை எதிர்க்கிற வகையில் பாகிஸ்தான் அணி இந்தியா கூட விளையாடுற போட்டியை நாங்கள் வந்து எதிர்க்கிறோம், விளையாட மாட்டோம், வங்கதேசத்துக்காக நாங்கள் வந்து இதை பண்ண போகிறோம் அப்படிங்கிற.
அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஸோ அதுக்கு ஐசிசிஐ நீங்கள் இந்தியா கூட மேட்ச் விளையாடலைன்னா உங்களுடைய ரெவன்யூ எல்லாமே வந்து கம்மியாகும், ரெண் இரநூத்தி முப்பது கோடிக்கு மேலே உங்களுக்கு நட்டம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானில் இதுக்கப்புறம் எந்த ஒரு ஐசிசி ஈவெண்ட்டும் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பது வரையுமே வந்து நடத்த மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பல தடைகள் வந்து விதிப்போம் அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை கொடுத்தாங்க. மேலும் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் போட்டி நடக்காமல் போனால் இலங்கைக்கும் ஐசிசிஐக்கும் மிகப்பெரிய நட்டம் ஏற்படும். இதனால இலங்கை மற்றும் ஐசிசிஐ இன்னைக்கு லாகூரில் போய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங் வந்து பாகிஸ்தான் தலைவர் கூட வச்சுருக்காங்க. அந்த மீட்டிங்கில் பாகிஸ்தான் தலைவர் இந்தியா கூட நாங்கள் உலகக்கோப்பை விளையாடணும்னா ஒரு சில நிபந்தனைகள் நாங்கள் விதிக்கிறோம், அதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த நிபந்தனையில் இந்திய அணி எங்கள் கூட சீரியஸ் இதுக்கப்புறம் விளையாடணும், அதே போல் இந்திய அணி வங்கதேசத்துக்கு போய் இந்த வருடம் இறுதியில் முத்தரப்பு தொடர், அந்த முத்தரப்பு தொடரில் இந்தியா, வங்கதேசம், பாகிஸ்தான் விளையாடணும், இந்த மாதிரியான ஒரு முத்தரப்பு தொடர் வந்து நடக்கணும், அதில் இந்தியா பங்கேற்கணும், அது வங்கதேசத்தில் அது நடக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. மேலும் உலகக்கோப்பை தொடர் நடத்துறது மூலம் ஐசிசிக்கு கிடைக்கக்கூடிய ரெவன்யூவில் அதிக ஷேர் எங்களுக்கு வந்து தரணும். அதே போல் வங்கதேச அணிக்கு தடை விதிக்கக்கூடாது, வங்கதேச அணியில் விளையாடக்கூடிய வீரர்களுக்கு யாருமே தடை விதிக்கக்கூடாது, இந்தியா உட்பட ஐபிஎல் மேட்ச்சில் அவங்களாம் விளையாடணும். மேலும் வங்கதேசத்தில் அண்டர் நைன்டீன் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு உலகக்கோப்பை தொடர் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐசிசிஐக்கு கோரிக்கை வச்சாங்க. இதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கிட்டால் நாங்கள் இந்தியா கூட மேட்ச் விளையாடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பாகிஸ்தான் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. இந்த கோரிக்கையில் ஒரு சில கோரிக்கையை ஐசிசிஐ நிராகரிச்சுட்டாங்களா. அதாவது இந்தியாவும் பாகிஸ்தானும் T twenty series, O D I series, test சீரியஸ்லாம் வந்து விளையாடணும்னா அது இந்திய அரசாங்கம் கையில் இருக்குது, அது ஐசிசி கையில் கிடையாது. அதை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. அதே போல் வங்கதேச நாட்டுக்கு போய் இந்தியா விளையாடணும், அதே போல் முத்தரப்பு தொடரில் இந்தியா விளையாடணும்னா அது எங்கள் கையில் இல்லை, அதை நாங்கள் நிராகரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஐசிசிஐ சொல்லியிருக்காங்க. அண்டர் நைன்டீன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உலகக்கோப்பை தொடர் வங்கதேசத்தில் வந்து நடத்த நாங்கள் வந்து திட்டம் இடுறோம். ஆனால் அது வந்து உறுதியாக சொல்ல முடியாது. நீங்கள் வைக்கிற கோரிக்கை எதுவுமே உறுதியாக சொல்ல முடியாது. எல்லாத்தையும் நாங்கள் நிறைவேற்ற வேணால் ட்ரை பண்ணலாம். ஆனால் இந்திய பாகிஸ்தான் போட்டி, முத்தரப்பு போட்டி, இந்திய அணி வங்கதேசம் போய் விளாட்ற விஷயங்கள் எல்லாமே எங்கள் கையில் இல்லை, அந்த நிபந்தனைகளை நாங்கள் ஏற்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஐசிசிஐ வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வச்சிருக்க கோரிக்கையை நிராகரிச்சிருக்காங்க. இதனால் இந்தியா பாகிஸ்தான் போட்டி மீண்டும் நடக்குமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி எழுந்திருக்கு. ஏன்னா பாகிஸ்தான் அணி இந்த கோரிக்கையெல்லாம் வந்து ஐசிஐ நிராகரிக்காமல் ஏற்றுக்குவாங்க அப்படின்னு நினச்சி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி ஏற்றுக்கிட்டா அது வந்து பார்த்திங்கன்னா இந்திய அணி பாகிஸ்தானுக்கு அடிப்படையிற மாதிரி கூட போயிடும். ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் முத்தரப்பு போட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி வருஷமாக வந்து நடக்காமே இருக்குது. அது எல்லாமே இந்திய அரசாங்க கையில் இருக்குது. அதே போல் வங்கதேசம் இந்தியா உறவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அரசாங்க கையில் இருக்குது. இதெல்லாம் ஒரு பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் சொல்கிறதுனால ஐசிசியும் பிசிசியும் இந்திய அரசாங்கமும் வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்தமானால் அது முடியாது. ஏன்னா இந்த போட்டி நடக்காமல் போனால் இந்திய அணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வருவாய் தான் இழப்பு ஏற்படும். ஆனால் அது ஒரு பெரிய இழப்பாக இந்திய அணிக்கு இருக்காது. ஆனால் இந்த போட்டி நடக்காமல் போனால் பாகிஸ்தானுக்கு இரண்டு புள்ளி போகும், மிகப்பெரிய வருவாய் போகும். அதே போல் ஐசிசிஐ வந்து நிதியெல்லாம் வந்து தரமாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இலங்கை பாகிஸ்தானுக்கு இடையே வந்து பார்த்திங்கன்னா கசப்புமே வந்து ஏற்படும். ஏன்னா இந்த போட்டி நடக்காமல் போனால் இலங்கைக்கு வந்து மிகப்பெரிய நட்டம் ஏற்படும். ஸோ இதனால தான் ஐசிசி இலங்கை கிரிக்கெட் வாரியம் பாகிஸ்தான் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெக்வஸ்ட் பண்ணி வந்து விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் பாகிஸ்தான் கொஞ்சம் இடம் கொடுத்ததுனால இந்தியாவையே வந்து பார்த்திங்கன்னா மிரட்டுற மாதிரி பல கோரிக்கையெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் அதெல்லாம் ஐசிசியே வந்து பார்த்திங்கன்னா நிராகரிச்சிருக்காங்க. ஸோ இந்தியா பாகிஸ்தான் போட்டி நடத்தணும்னா பாகிஸ்தான் சொல்கிற, அதுவும் ஐசிசி ஏற்கக்கூடிய கோரிக்கையை பாகிஸ்தான் ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் இந்த மேட்ச் வந்து நடக்கும். ஒருவேளை அதெல்லாம் இல்லை, நாங்கள் சொல்கிற கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றினா தான் நடக்கும், இல்லைன்னா நடக்காது அப்படின்னா இந்த இந்தியா விசஸ் பாகிஸ்தான் மேட்ச் நடக்காமல் போக வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், பாகிஸ்தான் வச்சுருக்க நிபந்தனைகள் அனைத்தையுமே ஐசிசி பிசிசி எல்லாம் ஏற்று பாகிஸ்தான் இந்தியா மேட்ச் நடத்தணுமா, இல்லை பாகிஸ்தான் வச்சுருக்க கோரிக்கையை ஏற்காமல் இந்த மேட்ச் நடக்காமல் போனாவே நல்லாயிருக்குமா? பாகிஸ்தானுடைய இந்த செயல்பாடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கருத்தை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.